இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஜபமே ஜெயம் என்று சொல்லுவார்கள். ஜெபம் அனைத்து காரியங்களையும் வெற்றி பெற வைக்கும். அதுதான் சொல்லுவாங்க, ஜெபமே ஜெயம்னு சொல்லுவார்கள். அகிலமே அசைக்க முடியாத ஆண்டவனின் திருக்கரத்தை அடியேனின் சிறு ஜெபம் அசைத்து விடும் என்று சொன்னார் ஒரு புனிதர். இந்த உலகமெல்லாம் இணைந்தாலும் கூட ஆண்டவருடைய கரத்தை இம்மி அளவு அசைக்க முடியுமா? ஆனால் அப்படிப்பட்ட ஆண்டவருடைய திருக்கரத்தை அடியனுடைய சிறு ஜெபம் அசைச்சிடும். நான் நம்பிக்கையோடு உருக்கமாக ஜெபித்தால் அந்த திருக்கரம் எழும்பி என்னை ஆசீர்வதிக்கும். அப்பேற்பட்ட வல்லமை ஜெபத்திற்கு உண்டு. கெத்செமனே தோட்டத்தில் ஏசப்பா ஜெபிக்க போவார். அப்பொழுது 3 திருத்தூதர்களும் தூங்கிட்டு இருப்பாங்க. யாகப்பர், அருளப்பர், யாக்கோபு, 3 பேரும் என்ன பண்ணுவாங்க, யோவான், 3 பேரும் அங்கே தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஏசப்பா சொல்லுவாரு, ஒரு மணி நேரம் வீட்டில் ஜெபிக்கூடாதா நீங்க, இப்படி தூங்குறீங்களே சொல்லுவார். ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா நீங்க என்று கேட்பார். அவர் சொல்லுவார், சோதனைக்கு உட்படாமல் இருக்க ஜெபியுங்கள் என்று சொல்லுவார். ஜெபம் நம்மை அனைத்து சோதனையிலிருந்தும் வெற்றி பெற வைக்கும். இன்றைக்கு பாருங்க, ஏசப்பா எப்படி நாம ஜெபிக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. விண்ணுலகத்தில் அந்த பாடம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அது. எப்படி ஜெபிக்கணும்? முதல்ல ஆண்டவரை போற்றி துதிங்க, அவருடைய ஆட்சியை கேளுங்க. அப்படியே வாசிக்கிட்டே வரோம். நாம ஒரு வார்த்தையை இப்ப நம்ம மாற்றி சொல்றோம். நம்ம திருப்பலியில கூட நம்ம ஒழுங்கா சொல்றது கிடையாது. எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல என்று வரும். மன்னித்துள்ளது போல. ஆண்டவரே, எனக்கு எதிராக குற்றம் செய்தவர் நான் மன்னிச்சிருக்கேன் பாருங்க ஆண்டவரே, அதை போல என்னுடைய குற்றத்தை மன்னிச்சிங்கப்பா என்று நாம மன்னிச்சிருக்கணும்.
மன்னித்துள்ளது என்கின்ற அந்த இறந்த கால நிகழ்ச்சியை விட்டு மன்னிப்பது போல அப்படியே மொட்டு மொழின்னு போயிடுறோம். அப்படியே மிக தவறான விஷயம், சரிங்களா? அப்ப இன்னொரு கீழே பாருங்க பார்ப்போம். மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னித்திருந்தால்தான் கடவுள் நம்முடைய குற்றங்களை மன்னிப்பார். இயேசுப்பாவுடைய வார்த்தை. பிறர் செய்த குற்றங்களை நீங்க மன்னிங்க முதல்ல. நீங்க மன்னிக்காம என்ன பண்றீங்க? நீங்க ஆண்டவர்கிட்ட ஆண்டவரை மன்னிச்சிருங்க, அவர்கிட்ட கேட்க, நீங்க முதல்ல என்ன பண்ணுங்க, மன்னிப்புங்கிற அந்த ஒரு விஷயத்தை பிறருக்கு கொடுங்க. சகோதரர்களே, மாபெரும் ஜெபம், ஜெபம் அனைத்தையும் பெற்றுக் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஜெப வாழ்க்கையிலே ஊறி திளைத்திருந்த தூய சின்னப்பர் தன்னை எவ்வளவு உயர்வா பார்க்கிறாரு பாருங்க. நாங்கள் இப்ப அவங்க கூட ஏசப்பா பத்தி நற்செய்தி அறிவிச்சுட்டு போறோம். எங்க பின்னாடி என்ன வருவாங்க, பெரிய திருத்தூதர் நாங்களாம், நாங்க சொல்றது உண்மையான இயேசுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு போதிப்பாங்க, நீங்களும் அதை ஏத்துக்குவீங்க என்று சொல்லி சொன்னார் பாருங்க பார்ப்போம். அப்படிப்பட்ட மாபெரும் திருத்தூதரை விட நான் ஒன்றும் குறைஞ்சவன் கிடையாது. சொல்ல வார்த்தையை பாருங்க, நான் ஒன்றும் குறைஞ்சவன் கிடையாது, நானும் திருத்தூதன் தான், காலம் தப்பி பிறந்த குழந்தான் கலாத்தில சொல்லுவார். சகோதரர்களே, எந்த அளவுக்கு ஜெப வாழ்க்கையினால், இறைப்பணி வாழ்க்கையினால் இல்லையா ஏசப்பாவோட இணைந்திருந்தால் திருத்தூதர் பவுல் இப்படி சொல்ல வச்சு பாருங்க பார்ப்போம். நான் எந்த திருத்தூதரும் குறைஞ்சவன் கிடையாது, நானும் ஏசப்பா திருத்தூதன் தான் என்று மாத்திட்டு சொல்லுகிறேன். நான் உங்களுக்கு இலவசமா உழைச்சேன், காசு பணம் இல்லாம உழைச்சேன், என் கஷ்டத்துக்கு கூட உங்ககிட்ட நான் கையேந்தலை, மாசத்தோடைய மக்கள் எனக்கு கொடுத்தாங்க, அவங்ககிட்ட வாங்கி நான் சாப்பிட்டேன். என்று உங்களுக்கு நற்செய்தி போதிக்கிறதுக்கு செலவுக்கு அவங்க கூட நான் கொள்ளையடிச்சேன்னு சொல்லுவேன். அவருடைய ஒரு நற்செய்தி தாக்கத்தை பாருங்க, எப்படி அவருக்கு வந்தது ஜெப உணர்வு. வாழ்வது நான் அல்ல, என்னிலே கிறிஸ்துவே வாழ. எப்படி இந்த உணர்வு வந்தது? ஜெப உணர்வு, ஜெபத்தினாலே. சகோதரர்களே, சிறையில ஜெபிக்கிறார் பவுலும் பேதுருவும். அவருடைய தூதர் வந்து விடுதலை பண்றார். சகோதரர்களே, எந்த நிலையிலும் ஜெபம் நம்மை ஒருபோதும் கைவிடாது. இன்னைக்கு திருப்பாடல பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் செயல் நம்பிக்கைக்குரியது. அந்த செயலை நம்பி நாம் அவர் பாதம் அமர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது நமக்கு அனைத்து காரியங்களும் கைகூடும். இது சத்தியம். சகோதரர்களே, நாம் ஜெபிக்கின்ற பொழுது வெளி பார்வைக்கு ஜெபிக்காமல் உள்ளார்ந்த அன்போடு ஜெபித்தால் நிச்சயம் கடவுளின் கரம் அசையும், நம்மை ஆசீர்வதிக்கும்.